மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
என்னங்க கடைக்கு கூட்டிட்டு போவீங்கன்னு பார்த்தா ஏதோ வீட்டுக்கிட்ட வந்து நிறுத்துறீங்க.
இவர் வீட்டுலதான் பாப்பாரு, இறங்கு.
ஆ சரி சரி, பாத்து இறங்கு.
நமக்கு இந்த வண்டியில எல்லாம் ஏன்னா இறங்க முடியாது. இங்க வா, இங்க வா, கையை கொடு.
அப்படியே நிறுத்து மாப்பிள்ள.
பொறுமையா இறங்கு, பொறுமையா.
எப்பா
சரி வாங்க.
வாங்க வாங்க, நேரமா வாரேன். நீங்க இவ்வளவு நேரம் ஆகி போச்சு. நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் வரலன்னா நான் பாட்டுக்கு வெளியே கிளம்பி இருப்பேன். எப்படியோ சரியான நேரத்துல வந்துட்டீங்க.
இந்த ஜாதகத்தை எங்க வச்சாங்கன்னு தெரியல வீட்டுல, அதை கொஞ்சம் தேடி எடுக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க. எல்லாம் உட்காருங்கம்மா. சரி, ஜாதகத்தை கொடுங்க.
ருக்கு நல்லா வேண்டிக்கிட்டு குடு.
அப்பனே ஆண்டவா, என் தம்பியோட மொத வாழ்க்கை தான் ஏனோ தானோன்னு ஆயிப்போச்சு. இந்த வாழ்க்கையிலே அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. நீ தான்பா உறுதுணையா இருந்து அவனுக்கு நல்லதை அமைச்சு கொடுக்கணும். இந்தாங்க.
சரிம்மா, நீங்க போய் உட்காந்துக்கோங்க. அப்படி ஆண்டவா, என்னைக்கு உறுதுணையா இருந்து நீதான் ஜாதகத்தை எல்லாத்துக்கும் சொல்ல வைக்கிற. இதுலயும் எந்த ஒரு குறை இருந்தாலும் நிறை இருந்தாலும் அதை அப்படியே சொல்லணும். அதுக்கு நீதான் உறுதுணையா இருக்கணும். என்ன விசேஷத்துக்காக ஜாதகம் பாக்குறீங்க?
பொருத்தம் தான் பாக்குறோம், என் தங்கச்சிக்கும் என் மாப்பிள்ளைக்கும்.
சரிங்க.
எதுவா இருந்தாலும் புட்டு புட்டு வச்சிருங்க, எதையும் மறைச்சிடாதீங்க.
ஏமா, நம்ம கிட்ட இந்த ஒளிச்சு மறைச்சு பேசுறதெல்லாம் கிடையாது. ஜாதகத்துல என்ன இருக்குதோ அதை அப்படியே புட்டு புட்டு வச்சு விடுவேன். ஒரு சிலர் அதுக்கோசரம் தான் என்ன தேடி வரது, ஒரு சிலர் அதுக்கோசரம் என்ன தேடியே வரமாட்டாங்க. ஐயோ, இந்த ஜோசியக்காரன்ட்ட போனா எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவதுன்னு. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் சரியா சொல்லி போடுவேன். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம்.
சரி பார்த்து சொல்லுங்க.
ஒன்று ரெண்டு மூணு இந்த இடத்துல இது. நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த பொண்ணு ஜாதகத்துப்படி இந்த பொண்ணுக்கு இது ரெண்டாவது கல்யாணம்னு நினைக்கிறேனே.
சரிதான் சரிதான்.
அப்புறம் இந்த பையனுக்குமே வந்து இது ரெண்டாம் கல்யாணம் மாதிரி தெரியுது. ஆமாங்க, ரெண்டு பேத்துக்குமே இது ரெண்டாம் கல்யாணம் தான். சரிங்க. இந்த பையனோட குணாதிசயம் என்னன்னா, பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுக்குற பையன். இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையில வந்து கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டான். இதுக்கப்புறம் வரப்போற வாழ்க்கையில வந்து இவனுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு குறையும் இருக்காது. அதுவும் இல்லாம சுக்கிர தசையும் குரு தசையும் ஆரம்பிக்க போறதுனால இவனோட வாழ்க்கை வந்து மென்மேலும் உயர போகுது. ரொம்ப சந்தோஷம் சாமி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்காகவே இத்தனை வருஷம் காத்துக்கிட்டே இருந்தேன் நானு. அப்புறம் இந்த பொண்ணோட ஜாதகத்துப்படி வந்து இந்த பொண்ணு வந்து படாத கஷ்டம் கிடையாது. பிறந்ததுல இருந்து புகுந்ததுல இருந்து கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். இன்ன வரைக்கும் இந்த பொண்ணு கஷ்டம் தான் அனுபவிச்சுட்டு இருக்கு தவிர சந்தோஷம் இந்த பொண்ணு வாழ்க்கையில எதுவுமே அமையல. அது எப்படி சொல்றதுன்னா, கை கேட்டது வாய் கேட்டதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த பொண்ணோட வாழ்க்கை.
ஆமா அப்படிதான் இருக்குது.
இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பொண்ணுக்கும் குருதசை ஆரம்பிக்கிறதுனால அதனால ரெண்டு பேத்துக்கும் கட்டி வச்சா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ன்றீங்க, அப்புறம் ஊனு இழுக்கிறீங்களே, எதா இருந்தாலும் புட்டு வச்சிருங்களே.
ஏம்மா, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ரெண்டு பேத்துக்கும் கட்டி வைங்க. ஆனா இதுக்கப்புறம் ஒரு பெரிய கண்டம் இருக்கு. அதை மட்டும் அவங்க தாண்டிட்டாங்கன்னா வாழ்க்கையில அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனா அந்த கண்டம் இவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்து ரெண்டு வருஷத்துல, அதுவும் இந்த பொண்ணோட ஜாதகத்துல இருக்கு. அதனால யோசிச்சு தான் நீங்க அந்த பொண்ணை கொடுக்கணும்.
ஆத்தாடி,
என்னடா இது, நல்லாதான் பேசிக்கிட்டு இருந்துச்சு, உடனே பொக்க பல்ல காட்டுது. யார பார்த்து பயந்து இப்படி நிக்குது? இவளுகளா?
என்னடி நம்ம பேசுனதை ஒருவேளை ரெண்டு பேரும் கேட்டுட்டாளுகளா?
எனக்கு என்ன தெரியும், அவளுக பாக்குற பார்வையே ரொம்ப கரான கொடூரமா இருக்கு. ஒருவேளை கேட்டுதான் இருப்பாங்க போல. போச்சு போச்சு, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சொல்லி முடிய போகுது.
ஏண்டி இவளுக நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாளுக, நம்மள பார்த்தோன்னே ஆன்ட்டு நிக்கிறாளுக. நம்மள பார்த்தா என்ன பேய் மாதிரி இருக்கா, காட்டேரி மாதிரி இருக்கா? கண்ணாடிய போய் பார்த்தாலே தெரியுமா? என்னை கால வாரி விடுறதுக்கு வேற யாருமே வேணாண்டி, நீ ஒருத்தி போதும், வாயை முடிக்கிட்டு நில்லுடி. இந்தா
ஏக்கா, உங்களை தான் கூப்பிடுறாங்க.
என்னடி என்னைய மட்டும் சந்தடி சாக்குல கோத்து விடுற, உன்னையும் தான் கூப்பிடுறா.
இந்தா ரெண்டு பேத்தையும் தான்.
ஏக்கோய், நான் இப்படியே பூந்து ஓடிடுறேன்க்கா, என்ன அப்படியே விட்டுருக்கா. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு இவளுக்கு மூஞ்ச பார்க்கும் போதே.
ஏய் கம்முனிரடி, ரெண்டு பேரும் பக்கத்துல வராங்க. நம்ம இவளுகளை பத்தி பேசுறதை மட்டும் கேட்டிருந்தாளுங்க முடிஞ்சது சோழி, ரெண்டு பேரோடது இன்னையோட முடிஞ்சது.
ஏய் என்னங்கடி ஆச்சு இப்படி நிக்கிறீங்க? எங்க மூஞ்ச பார்த்தா பேய் மாதிரி இருக்கா இல்ல பிசாசு மாதிரி இருக்கா? என்னமோ இப்படி பயந்துகிட்டு நிக்கிறீங்க?
என்னக்கா, நம்ம இவளுகளை பத்தி பேசுனது இவளுக கேட்கலையோ?
இல்லடி, கேக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நம்ம வாயிலிருந்து போட்டு வாங்கணும்னு நினைக்கிறாளுகளோ?
அட காட்டெருமைகளா, வாயை மூடுங்கடி, வாயில கொசு பள்ளிக்கிட்டு போயிட போகுது. ஆணு திறந்து விட்டுருக்காளுங்க. ஏற்கனவே கொரோனா ஊர் முழுக்க பரவி இப்பதான் நின்றுருக்கு. இதுல ஆணு வேற நீட்டிக்கிட்டு நில்லுங்க, கொரோனா வந்த வாக்குல ஒரு காட்டு காட்டி விட்டு போக போகுது. வீட்டுல உட்காந்துட்டு கம்முன்னு இருக்க முடியல.
இல்ல,
எப்படி இருக்க முடியும்? பையன் சம்பாதிக்கிறான், மருமவளும் உன் பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கிறா, அப்புறம் நீ இப்படித்தானே இருப்ப.
ஏக்கா, என்னக்கா கேட்டிருப்பாளுகளோ? இவங்க பேசுற டோனே வேற மாதிரி இருக்கேக்கா.
நானே பயத்துல நடுங்கிட்டு இருக்கேன்டி, கம்முனு இரு. ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, பையன் சம்பாரிச்சு போறான், வீட்டுல நல்லா தின்னுபிட்டு ரோட்ல நின்றுகிட்டு நியாயம் பொழந்துகிட்டு இருக்கீங்க. மனுஷன் ஒரு இடத்துக்கு போக முடியுதா வர முடியுதா?
நாங்க பாட்டுக்கு தானே இங்க நின்று பேசுறோம்.
நீங்க பாட்டுக்கு நின்னு பேசுங்க, அது ஒரு ஓரமா தான் நின்னு பேசுறது. இப்படி நடு வீதியா நின்னு பேசுறது எவனாவது போற போக்குல ஒரு காட்டு காட்டி விட்டு போயிட போறான். போய் ஒதுக்கி நின்னு பேசுங்க.
எப்படியோடி நம்ம இவளுகளை பத்தி பேசுறது அவளுகளுக்கு தெரியல. இப்பதான் போன உசுறு எனக்கு திரும்ப வருது.
எனக்கும் அப்படித்தான் இருக்குது.
என்னடி இவளுக்கு மண்டையில கிண்டையில அடிபட்டு ஏதோ ஆயிப்போச்சா? என்ன பேசினாலும் குசு குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காளுங்க. ஏம்மா நானே வயித்தெரிச்சல் புடிச்சு இருக்கிறேன், இதுல அவங்க என்ன இவங்க என்னன்னு கேட்டுக்கிட்டு நீ என்னை கடுப்பேத்தாத. இப்போ உனக்கு என்ன மாவு அரைக்கணுமா அதை போய் பாரு, அதை விட்டுட்டு இங்க நின்று அதை இதன்னு கேட்டுக்கிட்டு இருக்காம. இவ ஒருத்தி ஆட்டம் கட்டுவா, வா போவோம்.
எங்க ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு?
எங்கிட்டு போ
யார் வீட்லயாவது போய் உத வாங்க போவீங்க?
அடியே அடியே, உனக்கு வாயா இல்ல வண்ணா தாடி அடி, வாய்க்குள்ள பேசுறேன்னு இப்படி சத்தமா வாடி பேசுவ. இப்ப பாருடி அவ எப்படி முறைக்கிறான்னு.
என்ன சொன்ன? உத வாங்க போறமா?
ஐயோ, நான் அப்படி சொல்லல, எதையாவது போய் வாங்கிட்டு வர போவீங்கன்னு சொல்ல வந்தேன், அதுதான் வாய் தவறி வந்துருச்சு.
இங்க பாரு, இங்க வாய் தவறானதோட இருக்கணும். அதை விட்டுப்புட்டு இந்த ஏரியாக்குள்ள எங்கேயாவது உன் வாய் தவறுனுச்சு அப்புறம் அந்த வாயே இல்லாத அளவுக்கு ஆயிடும். சரியா?
சரிங்கக்கா.
பல்ல காட்டாத, பயமா இருக்கு, பல்ல மூடு.
போதுமா?
போதும் போ. இவளுகளுக்கு தான் வேலை இல்லை, இப்படியே வெளியே உட்காந்து நியாயம் பேச வேண்டியது. நமக்குமா வேலை இல்லை? நமக்கு ஆயிரத்தெட்டு ஜோலி இருக்கு. இவங்கள்ட்ட பேசி பேசி போறதுக்குள்ள நம்ம ஜோலி முடிஞ்சு போயிடும்.
அப்பா போயிட்டாளுங்கடா சாமி, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
என்னடி பொசுக்குன்னு அவளுக்கு முன்னாடி உத வாங்க போறீங்களான்ட்டு? இந்நேரத்துக்கு அவ கோபத்தை மட்டும் நம்ம கிட்ட காட்டியிருந்தா அவ்வளவுதான், நம்ம ரெண்டு பேத்தையும் இன்னைக்கே முடிச்சு கட்டியிருப்பா.
அதான் சொன்னேன்லக்கா, வாய் தவறி வந்துருச்சுன்னு.
தவறுனா நம்ம கூடயே இருக்கணும்டி. அவளுக கிட்ட தவறுனுச்சுன்னு வச்சுக்க நாக்கழுத்து கோமணமா கட்டிடுவாளுக. அதனால அடக்கி வாசிப்போம். எப்படியோ நம்ம பேசுனது கேட்கல, கேட்டிருந்துச்சு இன்னைக்கு ஊர் ஊரா துரத்தி துரத்தி அடிச்சிருப்பாளுக.
ம், ஆமா ஆமா. அப்புறம் என்னதான் ஆச்சு? யாருதான் பேசுனது?
அப்புறம் யாரு பேசுவா, அவங்கவுங்க வீட்டுல இருந்து வந்து சமாளிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்க.
இதுக்குதான் இவ்வளவு கலவரம் பண்ணாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
அட ஆமாப்பா, அதுக்கப்புறம் அவங்க பேசு பேசுன்னு பேசி காதுல ரத்தம் வராத குறைதான் அரு அருன்னு அறுத்து எடுத்துருவாங்க. நான் அங்கிட்டு உட்காரவே மாட்டேன், எப்பா நம்மள ஒரு வழி ஆக்கி விடுவாங்க.
இப்ப நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அம்மா கிட்ட போய் நான் என் பையன் இங்க இருப்பானான்னு கேக்குறது? ஒவ்வொரு நாளும் அம்மா வரும்போது என் பொண்டாட்டி வெளியவே நிற்க வச்சு அப்படியே அனுப்பிடுவா. ஒரு நாள் கூட வீட்டுல கூப்பிட்டதில்ல. நானும் அவ பேச்ச கேட்டுக்கிட்டு அம்மாவை ஒரு நாள் கூட வீட்டுல கூப்பிட்டு சாப்பாடு போட்டதில்ல. அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் நான் உள்ள போனா அம்மா என்னை எப்படி ஏத்துக்கும்? அம்மா
எப்பா யாரோ கூப்பிட்ட மாதிரி இல்ல?
தெரியலையா பாயி?
இல்லையே, கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
வெளியே யாராவது பேசிட்டு போயிருப்பாங்க அம்மாயி.
அம்மா அம்மா
என்னது நம்ம வீட்டுக்குள்ள இருந்தா சத்தம் கேட்கற மாதிரி இருக்கு.
அம்மா அம்மா, நான் அழகு வந்திருக்கேன். அம்மா எங்கம்மா இருக்க? மா அப்பாயி, அப்பா தான் வந்துட்டார் போல இருக்கு. இப்ப என்ன பண்றது அப்பாயி?
அப்பா இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
அப்பாயி, நான் கொஞ்ச நாளாவது உங்க கூட இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்பாயி. எப்ப பார்த்தாலும் அந்த வீடு பெருசா இருக்கலாம், ஆனா அங்க இருக்க யாரோட மனசுமே பெருசா இல்ல. நாங்க அனுப்பிடாதீங்க அப்பாயி.
நான் உன்னை அனுப்ப மாட்டேன் சாமி, நான் உங்க அப்பனை பேசி அனுப்பி விடுறேன், சரியா?
ப்ளீஸ் அப்பாயி, அப்பாவோட அனுப்பிடாதீங்க அப்பாயி. அப்புறம் அம்மா அங்க போய் இவன் கல்யாணம் பண்றேன்னு ஒரு பேச்ச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீ எங்கிட்ட விடவே மாட்டாங்க. உங்க கூட இருந்த இந்த ரெண்டு நாள் தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ப்ளீஸ் என்ன அனுப்பிடாதீங்க அப்பாயி.
நான் பாத்துக்கிறேன், நீ இரு.
ஐயோ, எங்க இருக்குன்னே தெரியலையே. அம்மா ஐயோ, கூப்பிட்டாலும் கேட்க மாட்டேங்குது. ஒருவேளை உள்ள தூங்கிட்டு எதுவும் இருக்குமோ? சரி, உள்ள எதுவும் போய் பார்ப்போம்.
இந்தா இந்தா எங்க போற?
என்னம்மா பண்ணிட்டு இருந்த? எவ்வளோ நேரம் நான் கூப்பிட்டுட்டு இருந்தேன், கேட்கலையா உனக்கு? தூங்கிட்டு இருந்தியா?
என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்பதான் இந்த அம்மாவை கண்ணுக்கு தெரிஞ்சுதாப்பா? இத்தனை வருஷம் இந்த கண்ணுக்கு தெரியலையே இந்த அம்மா.
இல்லம்மா.
அதானப்பா, இந்த அம்மா இல்லைன்னு தானே இத்தனை வருஷம் இருந்த, இப்ப மட்டும் எதுக்கு வந்திருக்க? உன் பொண்டாட்டி எதுவும் திட்ட போறா, சீக்கிரம் போ.
என்னம்மா இப்படி பேசுற?
ஏன்பா, நான் தான் எப்போ உன் வீட்டுக்கு வந்தாலும் உன் பொண்டாட்டி நீ இல்ல இல்லைன்னு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டே பூட்டிக்கிட்டே இல்ல இல்லைன்றவீங்க. போதாத குறைக்கு வீட்டுக்குள்ள கூட விட மாட்டீங்க. அப்படியே ஏதோ கடங்காரன் வந்த மாதிரி அப்படியே என்ன ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே அனுப்பி விட்டுருவீங்க. இப்ப இங்க வந்து நிக்கிற, ஏன்பா எதுவும் வேணுமா? உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை சாமி. என்னமோ நானும் அஞ்சோ பத்தோ வச்சு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்க பணக்காரவங்க, எதுக்கு சாமி இங்கே வந்திருக்கீங்க இந்த ஏழை குடும்பத்துக்கு?
என்னம்மா இப்படி பேசுற?
ஏன்பா நீங்களாம் பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய பணக்கார வீட்டுக்கு போவீங்க. இங்க வந்து நிற்கும் போது எனக்கே பதட்டமா இருக்குல்ல. என்னங்க சாமி உங்களுக்கு வேணும்?
எம்மா இப்படி எல்லாம் பேசாதம்மா, மனசு நொந்து போய் வந்திருக்கேம்மா.
எப்பா இத்தனை வருஷம் நீங்க என்னை நோகடிச்சு அனாத மாதிரி திரிய விட்டுட்டீங்க. இப்ப மட்டும் வந்து ஒட்டிக்கலான்னு பாக்குறியா? என்ன சாமி உங்களுக்கு வேணும் சொல்லுங்க. என்கிட்ட முடிஞ்சது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இருக்கிறது இந்த ஓட்ட குடிசைத்தான். இதுவும் வேணுமா? இதுவும் வேணும்னா சொல்லு, இதையும் எழுதி கொடுத்துறேன். நான் நடுத்தருவுல போய் படுத்துக்கிறேன்.
எம்மா தயவு செஞ்சு சொல்றேன், இப்படி பேசாத. மனசு நொந்து போய் வந்திருக்கேன். என் புள்ளைய காணம்மா. என் பையன் இங்க வந்தானா சொல்லுமா.
அதுதானே பார்த்தேன், என்னடா நம்ம பையன் இங்கிட்டு வந்திருக்கானே, பெத்த தாய் மேல ஏதோ பாசம் வந்துருச்சோ அப்படின்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது, ஓ ரத்தத்துக்காக காணோன்னு தான் வந்திருக்கியா? சரிப்பா சரிப்பா, அப்ப சந்தோஷம்தான். அப்ப கூட இந்த அம்மா உனக்கு முக்கியம், இந்த அம்மாவை பார்க்கணும்னு வரல. சரி.
ஏம்மா அப்படி பேசுற?
எப்பா உன் பையனை நான் பார்க்கலப்பா, உன் பையன் இங்க வரல, சரியா நீ கிளம்பு.
அம்மா.
இல்லன்னு சொல்லிட்டேன், இங்க எதுக்கு நிக்கிற?
மாமா பயப்படாதீங்க, ஏன் இப்படி சோகமா மூஞ்சி வச்சிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, எனக்கு அங்க போறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க உங்க கூட எல்லாம் இருந்துடலாமேன்னு தோணுது.
அம்மாயி போயிருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்குவாங்க, கவலைப்படாதீங்க.
எம்மா தயவு செஞ்சு சொல்றேம்மா, என் பையன் தாம்மா என் உயிர். அவன் இல்லைன்னா என்னால இந்த உலகத்துல வாழவே முடியாதும்மா. அவன் இருக்கானே என்னன்னு சொல்லுமா.
எப்பா இப்ப நீ என்ன வார்த்தை சொன்ன?
என் பையன் தாம்மா உயிர்.
இப்ப தெரியுதா சாமி என் வருத்தமும் என்னன்னு? என் பையனான உன் மேல என் உயிரையே வச்சிருந்தேன். ஆனா நீ பொண்டாட்டிய பார்த்தோன்னே என்னை விட்டுட்டு போன. இன்னைக்கு அந்த நிலைமை உனக்கு வரும்போது உனக்கு தெரியுதா இந்த தாயோட வலியும் வேதனையும் என்னன்னு?
அம்மா பேசுறதுக்கான நேரம் இல்லம்மா, பையங்கன்னு சொல்லுமா.
எனக்கு தெரியாது, அவன் இங்க இல்ல, அவ்வளவுதான். நீ கிளம்பு முதல்ல.
அம்மா.
டே இல்லன்னு சொல்லிட்டலடா, கிளம்பு.
சந்தோஷ் எங்கடா இருக்க?
இப்படிதானடா உன்னை பார்க்க முடியாம இத்தனை வருஷம் தவியா தவிச்சு அழுகையும் கண்ணீருமா இந்த வீட்டுக்குள்ள கம்பளியில படுத்துக்கிட்டு கிடந்தேன். இன்னைக்கு ஓம்புள்ள காணணும்னே உனக்கு வலிக்குது. அன்னைக்கு என்ன தவிக்க விட்டுட்டு போகும்போது உனக்கு என் வலி புரியல. இன்னமும் உனக்கு உன் வலிதான் பெருசா தெரியுது, இந்த தாயோட வலி உனக்கு பெருசா தெரியல.
அண்ணன் வேற ஜாதக புக்கை வாங்கிட்டு போயிருக்குது. என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு ஒன்றும் தெரியலையே. எனக்கு பட பட படன்னு வருதே. சரி வராங்களா என்னன்னு வெளியே போய் பார்ப்போம். என்னடா இது இன்னமும் காணோம், அப்பயே போனாங்களே. ஐயோ பதட்டமா வேற இருக்கு. ஃபோன் பண்ணாலும் அண்ணன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன சொன்னாங்க எது சொன்னாங்கன்னு ஒன்றும் புரியலையே. ஏற்கனவே ஒரு கல்யாண வாழ்க்கையில அம்பிட்டு கஷ்டப்பட்டாச்சு. இனிமேலும் மனசுல கஷ்டப்படுற அளவுக்கு தெம்பு இல்லை. இப்போ ஜோசியக்காரர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு தான் எதா இருந்தாலும் பேச முடியும்னு சொல்லிட்டாரு அண்ணன் வேற. எப்படியாவது நல்ல முடிவா சொல்லணும். ரொம்ப ஆசையோட இருக்கேன், இந்த வாழ்க்கையாவது எனக்கு ஒரு நல்லபடியா அமையணும்னு. இன்ன வரைக்கும் அம்மா பாசத்தையே உணரல, ஆனா மாமியார் எனக்கு அம்மாவா இருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மருமகளே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கும் போது நானும் அப்படி இருக்கணும்னு தானே அவங்க நினைப்பாங்க. கடவுளே, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீதான்ப்பா அமைச்சு கொடுக்கணும். ஐயோ இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சே. ஒரு ஃபோன் பண்ணி எதுவும் கேட்கலான்னு பார்த்தா நம்ம என்னடா இந்த பொண்ணு அவசரப்படுது இப்படி அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அது வேற நினச்சா ஒரு மாதிரி இருக்கு. சரி நம்ம கொஞ்ச நேரம் உள்ளே போய் இருந்துட்டு அப்புறம் வருவோம். அண்ணன் ஏதோ வராங்களா என்னன்னு பார்ப்போம். ஐயோ என்னால் பொறுமையாகவும் இருக்க முடியலையே, மணி வேற ஆயிட்டே போகுதே. ஷோ எனக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலன்னா எனக்கு இப்பயே இருக்க முடியாது போல. ஒரு வழியா நானும் அண்ணன் கூட போயிருந்தா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்கும். நான் அப்பயும் போகலான்னு பார்த்தா அண்ணன் தான் நீ இப்போ கல்யாண பொண்ணு எங்கிட்ட வரக்கூடாது போகக்கூடாதுன்ட்டாரு. ஐயோ என்னதான் சொல்லியிருப்பாங்களோ.
தங்கச்சிமா,
அட அண்ணே வந்துட்டீங்களா? நான் கூட இவ்வளோ நேரம் ஆகி அண்ணனை காணமேன்னு பதறி போயிட்டேன். வாங்கண்ணே வந்து உட்காருங்க. அண்ணே உட்காருங்க, காப்பி தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
எம்மாடி அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா.
என்ன அண்ணே வார்த்தையே ரொம்ப இதா இருக்கு, எதுவும் தப்பா எதுவும் சொல்லியிருப்பாங்களா? அண்ணே என்னண்ணே ஆச்சு, ஏன் சோகமா இருக்கீங்க? முகமெல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு.
அது ஒண்ணும் இல்லம்மா.
என்னண்ணே ஜாதக புக்கு வாங்கிட்டு போனீங்க, என்ன சொன்னாங்க? எல்லாம் நல்லபடியா தானே?
அத பத்தி ஏமா கேக்குற?
என்ன அண்ணன் இப்படி சொல்றாரு? ஒருவேளை எனக்கும் அவருக்கும் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? என்னண்ணே நீங்க சொல்றத பார்த்தா என்னமோ மாதிரி இருக்குண்ணே. என்னண்ணே சொன்னாங்க?
எம்மாடி என்ன மன்னிச்சிருமா.
ஏங்கண்ணே ஏன் ஏன் இப்படி சொல்றீங்க?
இல்லம்மா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் ஒவ்வொன்னையுமே நினைச்சு நினைச்சு பண்ணுனேன்.
ஆமாண்ணே, எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க பார்த்து பண்ணுவீங்கண்ணே. இல்ல இப்ப ஜாதகம் பார்க்க போனீங்களே, என்ன சொன்னாங்க?
அத எப்படிமா நான் என் வாயில சொல்றதுன்னே தெரியலம்மா.
அண்ணே
இல்லம்மா, மன்னிச்சிரு என்னைய.
சரி விடுங்கண்ணே, எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான், விடுங்க, நீங்க கஷ்டப்படாதீங்கண்ணே. நீங்க சொல்றதுலயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அவருக்கும் எந்த பொருத்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதான் நீங்க எப்படி சொல்றீங்க? இது கூட புரியாத அளவுக்கு நான் இருக்கேன். சரிங்கண்ணே, என் மேல நீங்க பாசம் வச்சிருக்கீங்களே, இந்த ஒரு அன்பு மட்டும் போதும், எனக்கு வேற எதுவும் வேண்டாம்.
எனக்கு அந்த கடவுள் என்னைக்குமே எதையுமே கொடுக்க மாட்டார். கொடுக்கிற மாதிரி ஆசை வார்த்தை மட்டும்தான் காட்டுவாரே தவிர நான் நினைச்சது எதுவுமே இன்ன வரைக்கும் நடந்ததே இல்லை. என் கூட யாரு இருக்கணும்னு நினைப்பனோ அவங்க கூட நிரந்தரமா எனக்கு இருந்ததில்லை. அந்த மாதிரி இதுவும் ஒண்ணு நினைச்சிட்டு போறேன். விடுங்கண்ணே.
எம்மாடி, அங்க என்ன சொன்னாங்கன்னா அவன் அவன்.